இந்த வீட்டில் யாரும் இல்லை அப்படின்ட்டு இவருக்கு ராங்கா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க போல. அதை கேட்டு இந்த ஒரு நபர் அந்த வீட்டை கொள்ளை அடிக்கிறதுக்காக போயிருக்காரு. அப்போ நடந்தது இப்போ பார்த்தீங்கன்னா வேற லெவலான ஒரு ஸ்டண்ட்டை பார்க்க போகிறீங்க. அந்த பையன் கொஞ்சம் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டான் இந்த மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு. கூட்டத்தில் எல்லாருக்கும் சாம்பிராணியை காட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டா அதுக்குன்னு கோவத்தில் இப்படி அங்கே பண்ணுறது? இங்கே பார்த்தீங்கன்னா காருக்கு பெயிண்ட் அடிக்கிற மாதிரி இந்த ஒரு பொண்ணுக்கு மூஞ்சில் பெயிண்ட் அடிச்சுட்டு கிடக்குறாங்க. ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி ஒண்டர் உமனா நம்ம மாறினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பையன் ட்ரை பண்ணியிருக்கிறத பாருங்களேன். நிச்சயதார்த்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாப்பிள்ளை கிட்ட மோதிரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த மோதிரத்தை மாப்பிள்ளை பொண்ணுக்கு போட்டு விடாம அவர் பாட்டுக்கு கையிலே கொடுக்குறாருங்க வச்சுக்கோன்னு. ராங்கா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இவர் கார்கார கேள்வி கேட்க அப்போ ஒரு பின்னாடி உட்காந்து கீழே விழுந்தவர் எழுந்து. இந்த பஸ்ஸில் இருக்கிற டிசைனை நல்லா பாருங்கள். இந்த பஸ்ஸில் இருக்கிற டிசைனை நல்லா பார்த்துட்டிங்களா? அப்படி இப்போ பாருங்களேன், மண்டியில் ஒன்றுமே இல்லாதவன் அப்படின்ட்டு யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக இவர் எடுத்த டிசிஷனை பார்த்தீங்களா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
2024 சுதந்திர தினத்தை கொண்டாடுற விதமாக புறாக்கள் எல்லாத்தையும் பறக்க விடலாம் அப்படின்ட்டு பறக்க விடுறதுக்கு தூக்கி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று இறந்து போயிருக்கு, அது தெரியாமல் தூக்கி போடுறாரு.
देखिए वीडियो को, देखिए वीडियो को।
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
அக்கா பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்போர்ட்ஸ் பிளேயர் போல். இப்போ இவங்க தூக்கி போடுறது கிரவுண்டவே தாண்டி போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சர்க்கஸில் பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டை பிடிச்சி இவன் நிறுத்துவோம் அப்படின்னு பார்த்தா ஃபேண்ட்டை உருவி விட்டுட்டாங்க.
நீ என்னடா பாக்குறது? என் குழந்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டு.
இந்த பையன் பார்த்தீங்கன்னா பாட்டில் நெருப்பை பார்த்து வச்சு பயங்கரமாக சர்க்கஸ் காட்டிட்டு கிடக்குறான். இதை பார்த்துட்டு இருந்த ஒரு பொண்ணும் இதே மாதிரி பண்ணும் அப்படின்னு நினச்சி அந்த பொண்ணு அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்க அவள் ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு வாயில் டின்னரை ஊற்றினுக்கிறாங்க. அந்த டின்னரை ஊற்றிட்டு ஊத சொன்னால் அந்த பொண்ணு என்னன்னா குடிச்சிட்டு ஊற்றுதுங்க.
சின்னசாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அப்போ கீழே விழுந்து போன அந்த பொண்ணை சில பேர்லாம் தூக்கிட்டு போயிருந்திருக்காங்க. அந்த பொண்ணு ஓடிட்டு அந்த பைக்கை ஒருத்தர் தூக்கி மறுபடியும் அந்த பொண்ணு மேலே. இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் எல்லாருமே பார்க்கும்போது என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, ஏதோ விஐபி போல் எல்லாருமே வழி விட சொல்கிறாங்களே ஆஃபீஸர் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு கிடந்திருப்போம். ஆனால் அவர் அக்யூஸ்ட் அப்படின்றது police க்கு அல்வா கொடுத்துட்டு ஓடும் போது தான் நமக்கே தெரியும்.
ये सब क्या देखना पड़ रहा है? अच्छा है मैं अंधा हूँ।
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டர். இவர் அவருடைய ஸ்ட்ரென்த்தை ஸ்டேஜில் காட்டணும் அப்படின்றதுக்காக பனியனை கிழிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் அவரால் கிழிக்க முடியல, அதனால அப்படியே கழட்டி போட்டார். சில வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே ஸ்டேஜில் அவர் எப்படி பனியனை கிழிக்கிறாரு அப்படின்னு பாருங்களேன். இப்படி இவங்க டேட்டோ போடுறது கூட பரவாயில்லைங்க, அது இந்த மாதிரியெல்லாம் எக்ஸ்பிரஷன் கொடுத்து அதுக்கப்புறமா அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் இவங்களை
இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
இது பார்த்தீங்கன்னா பைக் ரேஸில் நடந்த ஒரு பயங்கரமான காமெடி சம்பவம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உமன் பியூட்டி காம்படிஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி ஸ்டைலாக முன்னாடி நடந்து போய் ஷோ பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஊரை விட்டு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அண்ணன் எமோஷ்னலாக ஒரு ரீல்ஸ் எடுத்து போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்துட்டு இருந்த பஸ் டிரைவரு பொறுமையாக ரீல்ஸ் எடுத்துட்டு அடுத்த பஸ்ஸில் வாங்கப்பா அப்படின்ட்டு கதவை சாத்திட்டாரு.
Oh my God, bro. Oh, hell no, man. What the fuck, man?
என்ன கொடுமை சரவணன்.
இவங்க போடுற இந்த டான்ஸ் ஸ்டெப்பு ப்ளூ மூவிக்கே டஃப்பு கொடுக்குற மாதிரி எல்லாம் இருக்கு.
शाबाश बेटा।
அக்கா பார்த்தீங்கன்னா பானையை உடைக்க போயிருக்காங்க. ஆனால் பானை அக்கா மண்டையை உடைச்சிருச்சு.
ആ നിലവിളി ശബ്ദം വിടോ.
ये कहाँ फंस गया भाई मैं? भाई, यहाँ पे क्या हो रहा भाई?
रोम रोम भाइयों।
बैगन।
இவர் பார்த்தீங்கன்னா பேஸ்கெட் பால் பிளேயராக இருந்திருப்பார் போல. ஏன்னா அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தர்பூசணியை எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு பாருங்களேன். வீடியோவுக்கு போஸ் கொடு அப்படின்னு உடனே தண்ணீர் மூழ்கிட்டு அதுக்குன்னு இப்படியா? ஸ்கூட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வேகமாக வந்து எருமை அடித்து கீழே விழுந்துருச்சு. அந்த எருமை, அந்த பொண்ணு எழுந்து வந்தாங்கன்னா நம்மளை வெளியூர் ஓட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எருமை எவ்வளோ நேக்கா அங்கேருந்து எஸ்கேப் ஆகுது பார்த்தீங்களா? ஹலோ சார், இந்த கேமராவில் செல்ஃபிலாம் எடுக்க முடியாது சார். வயசான காலத்தில் ஆசைக்கு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருக்காரு. அவர் அதுக்கப்புறம் நிறுத்த முயற்சி பண்ணி நிறுத்துறாரு நிறுத்துறாரு, நிறுத்த முடியாமல்
എന്ത് വിധി ഇത്, എന്ത് വിധി ഇത്?
இவ்வளோ நேரமாக நீங்கள் எவ்வளோ ஆழம் குழி தோண்டிருக்கீங்க அப்படின்ட்டு பார்க்கலான்னு வந்தேன் சார், கோச்சிக்காதீங்க. இந்த மாதிரி ஒய்ஃபை தூக்கிட்டு போகிற பொங்கல் போட்டி நிறைய பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நபரை நல்லா பாருங்க, விழுந்துட்டாரா மறுபடியும் எழுறதுக்குள்ள.
பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, தமிழ் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி.
பப்ளிக்கில் பால் குடிக்கிற இவர் வந்து வேறு யாரும் கிடையாது, அந்த அம்மாவோட பையன்தான். இந்த மாதிரி எதுக்காக இவங்க பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய பசங்களுக்கு வந்து கடைசியாக வந்து இந்த மாதிரி பால் கொடுக்கறது வந்து அவங்களுடைய பழக்கம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது நம்மளுக்கு பார்க்கும்போது ஒரு மாதிரியாக தான் தோணும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.